குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவின் அனுகிரகத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பொண்ணுக்கு நிகரானவர் தங்கம், கோல்டு. நம்ம மேல சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கோல்டாலேயே நம்மளை வந்து உருவாக்கக்கூடியவர் குரு பகவான். அது இன்னைக்கு இருக்கிற கோல்டு விலை என்னன்னு உங்களுக்கு தெரியும், நினைச்சு பாருங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கோல்டோட துவில்கள் அப்படி ஊதி விடுவார் மேல. அப்படிப்பட்ட மனுஷன் எப்படியோ நம்மளை வந்து தங்க நிறமாக மின்ன வைப்பதற்கு சரியான ஒரு கிரகம் அப்படின்னா குரு தான். சார் ஒண்ணுமே இல்லை சார் அப்படின்னா கூட ஒருத்தவங்களுக்கு முன்னாடி நம்மளை ஒசத்தி வச்சிருப்பார். கௌரவத்துல, பேர்ல. நம்ம ஒரு ரெண்டு ரூபா போய் கடன் கேட்கறதுக்கு நம்ம தன்மானம் இடிக்கும். ஒருத்தவன்ட்ட நம்மளோட வருத்தத்தை சொல்றதுக்கு நம்ம மனசு அப்படியே கூனி குருவோம். இதுக்கும் குரு காரணம். ஏன்னா ஒருத்தவன் நம்மளை சொல்லிடக்கூடாதுடா, நாம வந்து ஏதாவது ஒண்ணு நாம எப்ப விழுவோம்னு அவன் பார்த்துக்கிட்டு இருப்பான், இப்ப நாம போய் அவன்கிட்ட கெஞ்சிடக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம் பாருங்க. இதுவும் குருவோடைய எண்ணம். எல்லாமே தெரிந்தும் அதை தம்பட்டம் அடிக்காம இருப்பதும் குருவின் எண்ணம். இப்ப குருன்னு எடுத்துட்டோம்னா அவர் நமக்குள்ள எப்படியோ உள்ள போயிடுவார். குருங்கிற கிரகத்தோடைய பாசிட்டிவ் திங்கிங் நிறைய இருக்கு. நெகட்டிவ்ங்கிறது குரு கிட்ட கிடையவே கிடையாது. கால் கடுக்க நிக்க வேண்டிய நேரமாக இருந்தாலும் வருத்தப்படாமல் நிக்க வை நிற்கக்கூடிய கிரகம் அது. ஒரு மனிதனோட வாழ்க்கையில இப்ப கால் கடுக்க நிக்க வேண்டிய நேரம், ஒருத்த ஒரு மனுஷனுக்காக நிக்கிறோம், வேலைக்காக நிக்கிறோம், ரேஷன்ல நிக்கிறோம் இல்லையா? ஏ இதானே உண்மை. அப்ப எதுவாக இருந்தாலும் அதுலயும் பொறுமையை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த விசுவாவசு வருஷத்துல பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சி ஏறத்தாழ ஒரு பதினாறு மாதங்கள் நம்ம வாழ்க்கையில கம்பல்சரி பன்னெண்டு மாதத்தை அவர் கடந்து நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க போகிறார். அடுத்த வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய லைஃபை ஒரு பெரிய அளவுல சக்சஸ் பண்ண வைக்க போறார். குரு கொடுக்க எந்த கிரகமும் கெடுக்க முடியாது. கொட்டி கொடுக்க போகிறார் குரு பகவான் அத்தனை ராசிக்கும். அவர் எப்படி கொட்டி கொடுக்க போறார்? அவர் கொட்டுறதை நாம் எப்படி அல்றது? சிந்தாம செதறாம நமக்கு தேவையானதை எடுத்துக்கணும். இந்த உலகத்துல நாம நிம்மதியா வாழ்றதுக்கு ஒரே ஒரு வழி மதி நுட்பம், புத்திசாலித்தனம்.
தனம், இவ்வளவுதான். ஃபோர்ஜரியோ இல்லை இன்னொருத்தனை கெடுக்கிறதோ இல்லை இன்னொருத்தனுக்கு தண்டத்தை ஏற்படுத்துறதோ கிடையாது. மதிநுட்பம், எதை செய்தாலும் அறிவு தொழில்நுட்பத்தோடு அறிவு நுட்பத்தோடு செய்யும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குருங்கிற கிரகத்தினால் நமக்கு வலிமை கிடைக்கும். அப்படிப்பட்ட குரு இந்த பெயர்ச்சியின் மூலமாக எல்லா ராசிக்கும் சிறப்பான யோகத்தை கொடுக்கிறார். ஒரு ஒரு ராசியை உள்ள போய் பார்க்க போறோம். பார்க்கலாமா? கொட்டி கொடுக்க போகும் குரு மேஷத்திற்கு மூன்றாவது இடத்திற்கு வருகிறார். என்னைக்குமே நம்ம லைஃப்ல ஒரு விஷயத்தை மாத்தி யோசிக்கணுங்க. இந்த மணிகண்ட சிவத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஒண்ணுதான் கான்செப்ட். எல்லாருமே லைஃப்ல என்னை படிக்க மாட்ட அப்படின்னு சொல்றாங்க, நான் படிச்சு காட்டியிருக்கிறேன். நீ இந்த லைஃப, உன் மேரேஜ் லைஃப், இந்த லைஃப் உனக்கு சக்சஸ் ஆகாதுன்னு சொல்லிக்கிறாங்க, சக்சஸ் ஆகி காட்டியிருக்கிறேன். உனக்கு ஒரு பிசினஸ்னா இந்த பிசினஸ் உனக்கு செட் ஆகாதுன்னு இருக்காங்க, செட் ஆக்கி காட்டியிருக்கிறேன். ஒரு கடன்ல தத்தளிக்கும் போது இந்த கடன்ல இருந்தெல்லாம் உன்னால மீண்டே வர முடியாதுன்னு இருக்காங்க, கடன்ல இருந்து மீண்டு வந்து நான் கடன் கொடுத்திருக்கிறேன். வாழ்க்கை ஒரு யதார்த்தமான ஒரு விஷயங்க. இந்த யதார்த்தமான விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். இதுதான் மாத்தி யோசிக்கணும். மேஷ ராசிக்காரர்களே, சில பேர் உங்களை குழப்பலாம், வருத்தப்பட வைக்கலாம், ஏன் உங்க மனசை சோர்வடைய வைக்கிறான். அதெல்லாம் தூக்கி எரிஞ்சிடுங்க. மேஷத்திற்கு மூணாவது இடத்துக்கு வருகிறார் குரு பகவான். அந்த குருவுடைய பார்வை தனுசு ராசியை பார்க்கிறது. வராரு, மிதுனத்துக்கு வராரு. அந்த வரக்கூடிய மிதுன ராசிக்கார வரக்கூடிய குரு தனுசை பார்க்கிறார். எப்பயுமே குருவுடைய பார்வையில ஒரு விசேஷம் உண்டு. அவர் இருக்கிற இடத்திலிருந்து தன்னுடைய இரண்டாவது வீடு, அஞ்சாவது வீடு, ஏழாவது வீடு, ஒன்பதாவது வீடு, பதினோராவது வீட்டை அவர் சேவ் பண்ணுவார். நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அப்ப மிதுனத்திலிருந்து மேஷம் எத்தனாவது வீடு? பதினோராவது வீடு. அப்போ உங்களுக்கு அவரு இடைஞ்சலே கொடுக்க மாட்டார். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ரெண்டாம் இடத்துல குரு இருந்தாருங்க, எங்களுக்கு வந்து எல்லாரும் தன லாபம்னாங்க, வைராக்கியம்னாங்க, சந்தோஷம்னாங்க, குடும்ப சந்தோஷம்னாங்க. ஆனா அதை விட இப்பதாங்க உங்க லைஃப்ல சந்தோஷத்தை கொடுக்க போறார். உங்க வீட்டுல இந்த காலகட்டத்துல வாழைமர தோரணம் கட்டி வாழ்க்கையில ஒரு பெரிய சந்தோஷத்தை உங்களால பெற முடியும். ஏன்னா அவர் பார்வை தான் நமக்கு முக்கியம். ஒரு சாதாரணமா சொல்லுவாங்க, குரு இருக்கிற இடத்தை விட குரு பார்க்கிற இடம் பெஸ்ட்ன்னு. அப்ப மிதுனத்துக்கு வரும்பொழுது அவர் உங்களை கைவிடல, அவர் உங்களை பார்க்கிறார்.
மறைவாக பார்க்கிறார். ஐம்பத்தாறு பிள்ளைய படிப்பான் ஒரு பள்ளிக்கூடத்துல, அறுபது அறுபத்தஞ்சு பிள்ளைய படிப்பாங்க. ஆனா ஒரு வாத்தியார் வந்து நின்னாருன்னா அந்த மூலையிலேருந்து அவருடைய முன்னூத்தி அறுபது டிகிரிக்கு அவருடைய கண்ணு சுத்தும். பார்த்திருக்கீங்களா? ஆறாவது வரிசையில மூணாவது பையன் எப்படி உட்கார்ந்துருக்கான்னு பார்ப்பாரு. ஏண்டா தூங்குறேன்னு. வாத்தியாருக்கு அவ்வளவு மதிநுட்பம். குரு அதே மாதிரி தான். அதான் குரு. ஒரு மூணாவது வீட்டுக்கு போயிட்டாரு, எங்களுக்கு ஏதாவது கிழிக்க போறாரா, முடிஞ்சு போச்சு, ரெண்டுலயே ஒன்றும் பெரிய அளவுல வரல, இதுல வேற எல்லாரும் மூணுக்கு வந்துட்டாரு மூணுக்கு வந்துட்டாரு அப்படின்னாங்க. இப்படி ஏதாவது யோசிக்காதீங்க, மாத்தி யோசிங்க. குரு பதினோராம் இடத்துல பாக்குறாரு சாமி, வாழ்க்கையில தன லாபத்தை கொடுக்க போறாரு. உங்களுக்கு யாராவது ஒருத்தன் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருப்பான். உங்களுக்கு ஒரு அடிமை சிக்குவான். முன்னாடி ஒரு அடிமை இருந்தாலும் இப்போ ஒரு அடிமை வரப்போறான். முன்னாடி ஒரு ஃப்ரேம் தப்பா போயிருந்தா இப்போ ஒரு ஃப்ரேம் மாறப்போகுது. என்னைக்குமே மேஷ ராசிக்காரவங்க மட்டும் வின்னிங்லேயே இருப்பீங்க சார். சொல்லுவாங்க ஒண்ணு தெரியுமா, ஒன்னே ஒண்ணு மட்டும் மேஷ ராசி தெளிவா இருக்கணும். எது வந்தாலும் தைரியமா எதிர்த்து நிக்கணும். கோழையா குனிஞ்சிடாதீங்க, வருத்தப்பட்டுடாதீங்க. நம்ம வாழ்க்கையில வருத்தம்ங்கிறது சும்மா அப்படியே இந்த காத்து இருக்கு பாருங்க, அது மாதிரி இருக்கணும். போற போக்குல போய்கிட்டு இருக்கணும். எங்கேயாவது காத்து நின்னு பார்த்திருக்கீங்களா? எண்பது கிலோமீட்டர் ஸ்பீட்லயே நீங்க காரு போனாலும் காரு காத்த கிழிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கும். அப்ப திண்டிவனத்துல காத்தடிச்சதுனாலும் மேல்மருவத்துலயும் காத்தடிக்குமே. திண்டிவனத்துலதான் காத்தடிச்சிருச்சு, மேல்மருவத்துல காத்து இல்லாமல் இருக்கணும். எல்லா இடத்துலயும் நீக்க மரம் நிறைந்திருக்கும் காத்து. அதே மாதிரிதான் பிரச்சனையை பத்தி எல்லாம் கவலைப்படக்கூடாது. பிரச்சனையை நம்ம அதுல இருந்து விலகி போறோமா? விளக்க முடியுமா? முடியும். இதுதான் மேஷத்துக்கு கொடுக்கிறார் டாஸ்க்கு. அப்ப குரு இப்ப சேஃப்டி பண்றார் சார், லாபத்தை கொடுக்கிறாரு. இது பத்தி நான் இன்னும் கொஞ்சம் விரிவா உங்களுக்கு மேஷத்திற்கு எந்த கிரகம் குரு பதினொன்னு பாக்குறாரு, அதாவது மிதுனத்திலிருந்து பதினோராவது வீட்டான மேஷத்தை பாக்குறாரு, உங்களை கெடுக்க மாட்டாரு, மாத்தி யோசிங்கன்ட்ட. அப்ப இனிமேல் இந்த தங்க தடை வராம நீங்க உங்க லைஃப் நீங்க கண்டினியூ பண்ணலாம். எதுக்கும் பயப்படாதீங்க, பயந்து நிக்காதீங்க. பயம் மனிதனுடைய எதிரி. ஒதுங்கி நிக்காதீங்க, யோசிச்சு நில்லுங்க. ஒதுங்கி நிக்கிறது வேற, யோசிச்சு நிக்கிறது வேற. சில பேர் ஒதுங்கி நிக்கிறேன்னு பால் சாக்கடைக்கும் பக்கத்துல நிப்பான். ஒரு ஜஸ்ட் மினிட் முன்னாடி போற வண்டியோட சத்தம் தாங்காம சாக்கடையில விழுந்தவன்லாம் இருக்கிறான். அது ஒதுங்கி நிக்கிறது அப்படி கிடையாது, யோசிச்சு நிக்கணும். இங்க நிக்கலாமா?
நிக்கிற இடத்துல எல்லாம் வின் பண்றவங்க சார் மேஷ ராசிக்காரவங்க. நிக்கிற இடத்துல எல்லாம் வின் பண்றீங்க. உங்களுக்கு எல்லாம் தோல்வி கிடையாது, தோல்வி கொடுக்காது கிரகம். சோ பெஸ்ட் டைம், நல்லா யோசிங்க, சிறப்பா இருப்பீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். நீங்க ஒரே ஒரு பரிகாரம் பண்ணுங்க, குரு வழிபாடு. யாராவது ஒரு குருமார்கள், சித்தர்கள், அவர்களை ரொம்ப சுவாசிங்க, நேசிங்க. உங்க லைஃபே ஸ்பா மிகப்பெரிய அளவுல ஸ்பாட்ல நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. அந்தந்த மூமெண்ட்ல உங்களுக்கு வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.